அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய சிந்தனை துளிகள் என்ற தலைப்பில் உங்களை சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. ஒரு அற்புதமான கதை. ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு மிகச்சிறந்த நண்பர் ஒருவர் இருந்தார். அந்த நண்பர் தான் பயன்படுத்தும் பேனாவை எங்கேயாவது அடிக்கடி மறந்து வைத்து விடுவார். இதனால் விலை மலிவான நிறைய பேனாக்களை வாங்கி வைத்துக் கொள்வார். இதை நினைத்து அவர் ரொம்ப மன வருத்தப்பட்டார். உடனே இந்த செல்வந்தர் தன் நண்பரை அழைத்து ஒரு ஆலோசனை வழங்கினார். நீங்கள் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பேனாவை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார். அதனால் அந்த நண்பரும் தங்கத்தால் ஆன பேனாவை வாங்கி வைத்துக் கொண்டார். ஆறு மாதம் கழிந்தது. அந்த செல்வந்தர் தன் நண்பரை சந்தித்தார். அப்பொழுது பேனாவை பற்றி வினவினார். அதற்கு அந்த நண்பர் சொன்னார், அந்த பேனாவை நான் மிகவும் பத்திரமாக வைத்துக் கொள்கிறேன். ஆனால் இதற்கு முன்னாடி விட இப்பொழுது அதை நான் கவனமாக பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறினார். ஆம் நண்பர்களே, எந்த ஒரு பொருளின் மீது நாம் மதிப்பு அதிகமாக இருக்கிறது என்று நினைக்கிறோமோ அந்த பொருள் நம்மை விட்டு தொலைந்தும் போகாது, நாம் அதை மறக்கவும் முடியாது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.